பாட்டாளி தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்று நம்முடைய Erithanal வலையொலியில் தமிழ், தமிழர், தமிழ்நாடு, தமிழ் ஈழம் தொடர்பான தைத்திங்களை ஒட்டிய செய்திகளை உங்களிடத்திலே ஒரு தமிழன் என்ற முறையிலே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். 2024ஆம் ஆண்டு வழக்கம் போல எங்களுடைய தமிழ் கொற்றத்தில் பொங்கல் நிகழ்ச்சி நடைபெற்றது. 2025இல் எங்கள் வீட்டிலே நெடுங்காலமாக நிகழ்ந்து வந்த பொங்கல் விழாவை நடத்த முடியாத ஒரு துன்பியல் சூழல். குறிப்பாக தமிழர் மரபில், தூய தமிழர்கள் மரபில் குடும்பங்களில் ஒரு இழப்பு, உயிர் இழப்பு ஏற்பட்டால் ஓராண்டு காலத்திற்கு எந்த நல்ல நிகழ்வுகளையும், அதாவது மங்கள நிகழ்வுகளையும் நடத்த மாட்டார்கள். ஓராண்டு காலம் அந்த துக்கத்தை கடைபிடிக்கிற மரபு தமிழர்களிடையே உண்டு. ஆனால் இப்பொழுது அப்படி அல்ல. ஒருவர் உயிர் இழந்தால் மூன்றாவது நாள், மூன்றாம் கிழமை என்று ஒரு சிறிய சடங்கு செய்வார்கள். பிறகு 16வது நாள் தான் அந்த துக்கத்தை கலைந்து அடுத்த கட்ட பணிகளுக்கு செல்கின்ற வகையிலே 16வது நாள் அதை விசேஷம் என்று சொல்வார், சிறப்பு நிகழ்ச்சி என்று சொல்லி அன்றைக்கு அந்த சடங்குகளை செய்து மரித்து போனவர்களை வணங்கி புத்தாடைகள்லாம் தாய்மாமன்மார்கள் தான் இந்த கொல்லி வைக்கிறவர்களுக்கு புத்தாடை கட்டுவார்கள். வேட்டி கட்டுகிற நிகழ்ச்சி என்று அதை நாங்கள் தென் மாவட்டங்கள் சொல்வோம். அந்த வேட்டி கட்டுகிற நிகழ்ச்சியெல்லாம் முடிந்து அவரவர் வேலையை பார்ப்பார்கள். இருந்தாலும் கோவில் கொடை விழா அல்லது பொங்கல் விழா அல்லது கிறித்தவர்களாக இருந்தால் கிறித்தவ விழா, தீபாவளி, ஆடி, இப்படி எதுவுமே நடக்காது, எந்த நிகழ்வுமே நடக்காது. அதுபோல தான். ஆனால் இப்பொழுது எல்லாவற்றையுமே அந்த மூன்றாம் கிழமை என்று சொல்கிற மூன்றாவது நாளே எல்லாவற்றையும் முடித்துவிட்டு அவரவர்கள் கால ஓட்டத்துக்கு ஏற்றவாறு, பணி அழுத்தங்களுக்கு ஏற்றவாறு இரண்டாவது, வெளியூர்கள், சென்னை, மும்பை, இப்படி உலகம் முழுவதும் போய் வாழக்கூடிய, உழைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள் இருப்பதனால அங்கே இருந்து வரக்கூடியவர்கள், இந்தியாவினுடைய பிற மாநிலங்கள் இருந்தோ அல்லது பிற நாடுகளில் இருந்தோ வரக்கூடியவர்கள் உடனடியாக அவர்களுடைய பணிகளுக்கு திரும்ப வேண்டும் என்கின்ற நிர்பந்தத்தின் அடிப்படையிலே எல்லாவற்றையும் மூன்றாவது நாளே முடித்து விட்டு போவார்கள். இதெல்லாம் பல்வேறு இடங்களில் அது மாதிரி பழைய மரபுகள் கடைபிடிக்கப்படுவதில்லை. ஆனால் என்னுடைய குடும்பத்திலே நாங்கள் தொடர்ந்து அந்த ஓராண்டு காலம் எந்த நல்ல நிகழ்வுகள், மங்கள நிகழ்வுகள், இன்பத்தை நுகரக்கூடிய எந்த நிகழ்வுகளுமே நாமும் செய்ததில்லை. ஆகையினாலே இந்த ஆண்டு, அந்த ஓராண்டு கழிந்ததினாலே இந்த ஆண்டு என்னுடைய மனைவி வாழ்விணையர் இல்லாத முதல் பொங்கல் இந்த ஆண்டு நடத்தினோம். பிள்ளைகளை, இரண்டு பெண் பிள்ளைகளையும் வர சொல்லி, மகனையும் வர சொல்லி, மருமகளையும் வர சொல்லி, பேர குழந்தைகளையும் வர சொல்லி பொங்கல் வைத்தோம். அதிலே கூட பால் பொங்கி வரக்கூடிய நிலையிலே ஒரு விபத்து தொடர்பான குடும்பத்தில் நெருங்கிய உறவு, என் மகனுடைய வாழ்விணையர், என் மருமகளின் உடன் பிறந்த தம்பி ஒரு விபத்தில் அதிகாலை 4 மணிக்கு சிக்கியதாக செய்தி வந்தது. இருப்பினும் மருத்துவமனை கொண்டு சென்று சிகிச்சை அளிக்க வைத்துவிட்டு பொங்கலை ஓரளவு நிறைவு செய்தோம். இப்படியான நிலை தமிழர் மரபில் இருக்கிறது. அடுத்த நாள் வழக்கமாக 1994இலிருந்து திருநெல்வேலி நகரத்திலே ஒரு சிறிய அளவு திருவள்ளுவர் மன்றத்தின் சார்பிலே ஒரு திருவள்ளுவர் சிலை வைத்திருக்கிறார்கள். அந்த சிலையை அந்த இடத்துல இருக்கிறதுன்னு நான் தான் பல பேருக்கு சொல்லி 1994இலிருந்து திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிற அந்த வழக்கத்தையும் கொண்டிருப்பதனாலே நேற்று குறிப்பாக இப்போ 2 ஆண்டுகளாக பாளையங்கோட்டையில் உள்ள மாநில தமிழ்ச் சங்கத்தில் நிறுவப்பட்டுள்ள திருவள்ளுவர் சிலைக்கு நாங்கள் தமிழ் உணர்வாளர்களை வர சொல்லி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி திருக்குறள் நெறிப்படி வாழ்வோம், வளர்வோம், திருக்குறள் நெறியை உலகெங்கும் பரப்புவோம் என்றெல்லாம் முழக்கமிட்டு அந்த நிகழ்வை நிறைவு செய்தோம். எதற்கு என்று சொன்னால் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்கிறார்கள். இப்பொழுது அண்மை காலமாக ஒரு மாத காலமாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் mkstalin அவர்கள் அந்த திராவிடத்தை தவிர்த்து தமிழ் மொழி, தமிழினம், தமிழர்கள், தமிழர்கள் தலை நிமிர்வோம், தமிழர்கள் இதை விட்டு கொடுக்க மாட்டோம். மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட தமிழ் எதையும் பிரிக்காது, எவரையும் விலக்காது, ஒன்றாக இணைக்கும் என்று பேசியிருக்கிறார். அதுபோல தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் mkstalin அவர்கள் இன்றைக்கு திருக்குறள் நெறிபடி வாழ்வோம் என்று tiruvalluvar நாளை முன்னிட்டு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். tiruvalluvar நாளை முன்னிட்டு திருக்குறள் நெறிபடி வாழ்வோம் என்றால் முதலில் மதுபான கடைகளை தான் மூடணும். எத்தனையோ ஆண்டுகளாக சட்ட போராட்டம், குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் தலைவர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா மிகப்பெரிய சட்ட போராட்டம் நடத்தி தமிழ்நாட்டிலே 700க்கும் மேற்பட்ட மதுபான கடைகளை, டாஸ்மாக் கடைகளை, குறிப்பாக நெடுஞ்சாலை ஓரத்தில் இருந்த கடைகளை மூட வைத்தார். தமிழ்நாட்டையும் தாண்டி இந்தியா முழுவதும் ஏறக்குறைய 9,000 மதுபான கடைகளை தமிழ்நாட்டிலிருந்து தைலாபுரம் என்ற ஒரு குக்கிராமத்தில் இருந்து கொண்டு அரசியல் நடத்துகிற, மக்களுக்காக அன்றாடம் பாடுபடுகிற மருத்துவர் ஐயா அவர்கள் கட்சியின் சார்பிலே வழக்கு போட்டு 9,000க்கும் மேற்பட்ட மதுபான கடைகளை மூடி இருக்கிறார். ஆனாலும் தமிழ்நாடு அரசிற்கு, அது திராவிட முன்னேற்ற கழக அரசாக இருக்கலாம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாக இருக்கலாம், விழிகள் திறக்கவில்லை. மதுபானம் விற்பனை இல்லை என்றால் அரசே இயங்காது என்பது போல ஒரு மாய தோற்றத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மதுபானத்தின் மூலம் வரக்கூடிய வருமானத்திற்கு ஈடாக வருமானம் வரக்கூடிய திட்டத்தை சொல்கிறோம் என்று தமிழின போராளி மருத்துவர் ஐயா வெளியிடலாம் போட்டிருக்கிறார். அதே போல மறைந்த சொல்லின் செல்வர் நம்முடைய குமரி அனந்தன் அவர்கள் பனை வாரிய தலைவராக இருக்கும்போது மதுபான கடைகளை மூடினால் பனை வாரியத்தின் மூலம் அன்றைக்கு ஏறக்குறைய 15,000 கோடி ரூபாய், நான் சொல்வது 2008 காலகட்டத்தில், என்னிடத்திலே ஐயா குமரி அனந்தன் கூட சொன்னார்கள், 15,000 கோடி ரூபாய் வருமானத்திற்கு பனை வாரியத்தின் மூலம் திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் மறைந்த ஐயா கலைஞர் அவர்களிடம் கொடுத்திருப்பதாக 2008 காலகட்டத்திலே குமரிமுனையிலே அவர் சந்திக்கிற பொழுது ஒரு தகவலை, ஒரு செய்தி என்னிடத்தில் சொன்னார். திருக்குறள் நெறிபடி வாழ்வோம் என்று சொன்னால் நீங்கள் மதுபான கடைகளை மூடித்தானே ஆக வேண்டும். மக்கள் தொடர்ந்து எங்காவது ஒரு வணிக நிறுவனத்தை, ஒரு கடையை மூட வேண்டும் அல்லது திறக்கக்கூடாது என்று மக்கள் போராடுகிறார்கள் என்று சொன்னால் அது இந்த டாஸ்மாக் மதுபான கடை தான். மதுபான கடையினாலே வருமானம் இருக்கிறதாக கணக்கு காட்டுகிறார்கள், 50,000 கோடிக்கு மேலே ஒரு ஆண்டுக்கு வருமானம் வருது என்று. ஆனால் அந்த மதுபான கடையினால எவ்வளவு உயிர் இழப்பு, எவ்வளவு குடும்ப சீரழிவுகள், எவ்வளவு வழக்கு வாய்தா, உழைப்பு இழப்பு, இப்படி கணக்கிட்டு பார்த்தால் 1 லட்சம் கோடிக்கு மேல நமக்கு உயிர் இழப்பு வரும் தமிழ்நாடு அரசிற்கு. அதை ஏன் சிந்திக்க மறுக்கிறார்கள்?
வள்ளுவர் நெறிப்படி வாழ்வோம் என்று சொல்கிறார். சரி, ஏற்போம், நல்ல கருத்து தான். அதே நேரத்தில் திருவள்ளுவர் ஆண்டு இன்றைக்கு பாசிச இந்துத்துவ மத அமைப்புகள் தமிழர் திருநாள், உலகத் தமிழர் பெருநாள், உழவர் நன்னாள், கதிரவனுக்கு நன்றி சொல்லுகிற, வேளாண்மை தொழிலுக்கு அடிப்படையாக இருக்கிற கதிரவனுக்கு நன்றி சொல்கிற உலகத்திலே அறுவடை திருநாள் பொங்கல் திருநாள் என்று உலக மாந்தர் இனத்திலே தமிழர்கள் மட்டும்தான் இந்த பொங்கல் விழாவை கொண்டாடுகிறோம். இந்த பொங்கல் விழாவை இந்துக்கள் பண்டிகை என்று இந்து மதவெறி அமைப்புகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. வானதி சீனிவாசன் கூட சொல்லியிருக்கிறார், இது இந்துக்களின் பண்டிகை, தமிழர்கள் இந்துக்களே இல்லை, நாங்கள் இந்துக்கள் என்று யார் சொன்னது? இந்துக்கும் தமிழர்களுக்கும் என்ன தொடர்பு? நாங்கள் சைவ மரபினர், சைவ சமயத்தினர். எங்களுடைய இலக்கியங்கள்லாம் சைவத்தை தான் எங்களுக்கு போற்றுகிறது. வள்ளலார் எண்ணி பாருங்க. அதே போல வள்ளுவர் குறளின் நெறிப்படி வாழ்வோம் என்று சொன்னால், திருவள்ளுவர் ஆண்டு 1921ஆம் ஆண்டு சென்னை பச்சையப்பன் கல்லூரியிலே மறைமலையடிகள் தலைமையிலே நூற்றுக்கணக்கான தமிழ் அறிஞர்கள், புலவர் பெருமக்கள், பேராசிரியர்கள் ஒன்று திரண்டு நமக்கு என்று ஒரு ஆண்டு மானம் வேண்டும் என்று சொல்லி, எப்படி கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்று கிறிஸ்தவர்கள் உலகம் முழுவதும் ஒரு ஆண்டு மானத்தை வைத்திருக்கிறார்களோ, அதுபோல் நமக்கும் ஒரு ஆண்டு மானம் வேண்டும் என்று ஆராய்ச்சி செய்து ஆய்வு செய்து இயேசு கிறிஸ்துவுக்கு 31 ஆண்டுகளுக்கு முன்பு திருவள்ளுவர் பிறந்தார் என்று ஒரு கணக்கை வைத்து திருவள்ளுவர் ஆண்டை கடைபிடிக்க வேண்டும் என்று அவர்கள் வகுத்திருக்கிறார்கள். 1924 மறைமலையடிகள் தலைமையில் காசுப்பிள்ளை போன்றவர்கள், நாவலர் சோமசுந்தர பாரதியார் போன்றவர்கள், முத்தமிழ் காவலர் கியாப்பை விஸ்வநாதன் அன்றைக்கு இளைஞராக இருந்து அந்த தமிழ் அறிஞர்களுக்கு எல்லா வகையான உதவியும் செய்திருக்கிறார். அறிஞர்கள்ட்ட அந்த சுவடி, அந்த ஆவணத்தில் கையெழுத்து வாங்கியவர் முத்தமிழ் காவலர் கியாப்பை விஸ்வநாதன். அவர் தந்தை பெரியார் என்று சொல்லக்கூடிய ஈவேராவுடைய நூற்றாண்டு விழாவை ஒட்டி ஈவேராவுக்கு முன் ஈவேராவுக்கு பின் என்று ஒரு கணக்கை போட்டு ஒரு குறிப்பு சுவடி, நாட்குறிப்பு சுவடி வெளியிடுவதற்காக திராவிடர் கழக தலைவர் உயிரோடு தான் இருக்கிறார் ஐயா கி வீரமணி அவர்கள் திருச்சிக்கு சென்றது போது அந்த ஆவணம் இருந்தால் கொடுங்கள், நாங்கள் படியெடுத்து விட்டு தருகிறோம் என்று சொல்லி வாங்கி சென்றவர் கடைசி வரைக்கும் கொடுக்கவில்லை. அந்த பச்சையப்பன் கல்லூரியிலே மறைமலையடிகள் தலைமையிலே 400க்கும் மேற்பட்ட தமிழ் அறிஞர்கள் கையெழுத்திட்டு எழுதிய திருவள்ளுவர் ஆண்டு அந்த வரையறை, இயேசு கிறிஸ்து 31 ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்தார் என்கின்ற அந்த வரையறை ஆவணத்தை அழித்து ஒழித்தது இன்றைக்கு இருக்கிற கி. வீரமணி அவர்கள், திராவிடர் கழகம். ஆக 21ல முடிவு செய்தார்கள். பல பேர் எழுதுறாங்க, tiruvalluvar ஆண்டை தமிழர்கள் வகுத்து கொடுத்தார்கள், தமிழர்கள் யாரும் பயன்படுத்தவில்லை என்று. 1924 முதல் இந்த விவேகானந்தா நாட்காட்டி நம்முடைய ஐயா பழ நெடுமாறன் குடும்பத்தினரால் வெளியிடப்படுகிறது. அவருடைய தந்தை கிருஷ்ணப்பிள்ளை எங்களுடைய திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டைக்கு பக்கத்தில் உள்ள கீழநத்தம் என்கின்ற தாமிரபரணி ஆற்றின் தெற்கு கரையிலிருந்து இந்த tiruvalluvar ஆண்டை கடைபிடிக்க வேண்டும். அவர் விவேகானந்தர் மீது மிகுந்த பற்றுள்ளவர் என்பதனாலே விவேகானந்தா பெயரிலே விவேகானந்தர் படத்தை போட்டு இந்த நாட்காட்டி 1924இலிருந்து வெளியிட்டு வருகிறார்கள். 1980களுக்கு பிறகு உலகம் முழுவதும் இந்த நாட்காட்டி போகுது. மலேசியா, சிங்கப்பூர், மொரிஷியஸ், இலங்கைக்கு 1 லட்சம் நாட்காட்டி போய்கொண்டிருந்ததாக தகவல்கள் இருக்கின்றன. 1980களில் ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் தமிழீழ விடுதலை ஆதரித்து, விடுதலை இயக்கங்களை ஆதரித்து களமாடக்கூடிய அந்த நிலைப்பாடு எடுத்த பிறகு இந்த விவேகானந்தா நாட்காட்டி எங்கிருந்து வருகிறது, யாருக்கு உரிமை என்பதை சிங்கள இனவெறி அரசு அறிந்து 83ஆம் ஆண்டிலிருந்து இந்த விவேகானந்தா நாட்காட்டிக்கு தடை விதித்தது. அன்றைக்கு 10 ரூபாய் என்றால் 1 லட்சம் நாட்காட்டி இலங்கைக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டதால் 10 லட்சம் ரூபாய் அன்றைக்கு இழப்பு. நெடுமாறய்யா மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை சில தற்குறிகள் இன்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. அப்படி இழப்புகளுக்கு இடையே தமிழ் ஈழத்தை ஆதரித்தவர் தமிழன் என்ற முறையிலே ஐயா பழ நெடுமாறன். அவங்க குடும்பம் 1924ல இருந்து இந்த விவேகானந்தா நாட்காட்டில் tiruvalluvar ஆண்டு போட்டு கடைபிடிக்கிறார்கள். மலேசியால கடைபிடிக்கிறார்கள், சிங்கப்பூர்ல கடைபிடிக்கிறார்கள், மொரீஷியஸிலே கடைபிடிக்கிறார்கள், உலகம் முழுவதும் கடைபிடிக்கிறார்கள் தமிழர்கள் tiruvalluvar ஆண்டை. அதே போல திராவிட முன்னேற்ற கழக அரசு 1971 அரசாணை வெளியிட்டு tiruvalluvar ஆண்டு என்று அரசு வெளியீடுகளிலே, விளம்பரங்களிலே, அறிவிப்புகளிலே tiruvalluvar ஆண்டை போட்டுதான் வெளியிடுவார்கள் அரசாணைகள். ஆனால் அதை சட்டப்பூர்வமாக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து எழுதி பேசினோம். நானால நிறைய எழுதியிருக்கிறேன், எல்லா ஊடகத்திலும் எழுதியிருக்கிறேன், சுவரொட்டிகள் அடித்து ஒட்டியிருக்கிறோம். தமிழ் சான்றோர் பேரவையினுடைய நவம்பர் 3 தமிழக பெருவிழாவிலே தீர்மானங்கள் போட்டிருக்கிறோம். 2006ஆம் ஆண்டு tiruvalluvar ஆண்டை அறிவித்து நடைமுறைப்படுத்தினார். 2011 ஆட்சி மாற்றம் வந்த பிறகு என்னதான் இருந்தாலும் பிராமணர் சமுதாயத்தை சார்ந்தவர் தானே அன்றைய முதலமைச்சர், அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் அம்மையார் ஜெயலலிதா, சித்திரைதான் தமிழாண்டு பிறப்பு, தைத்திங்கள் இல்லை என்று அவர் அதை மாற்றிவிட்டார். சரி, மாற்றிவிட்டார்ல, இப்ப வந்த திருக்குறள் நெறிபடி வாழ்வோம் என்று சொல்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கேட்கிறோம், நீங்கள் கடந்த 4 ஆண்டு காலமாக என்ன செய்து மீண்டும் கொண்டு வாங்க.
உங்களுக்கு அடுத்து அப்படியே வந்தாலும் எடப்பாடி பழனிசாமி தான் வருவாரு. அவர் தைப்பூசத்துக்கு விடுமுறை விட்டவர் தானே. அவர் உறுதியாக இதை மாற்றுவார் என்று எப்படி நீங்க நினைக்கிறீங்க? எடப்பாடி பழனிசாமி உறுதியாக தைத்திங்களை, ஏன்னா அவர் வேளாண் குடியில பிறந்தவர், தூய தமிழர், மாற்றுவதற்கு வாய்ப்பில்லை. ஏன் நீங்கள் அதை செய்யவில்லை? ஆக திருவள்ளுவர் ஆண்டு என்பது தைத்திங்கள் தொடங்கி மார்கழி வரை. ஆனால் இந்துக்களின் 60 ஆண்டுகள், அந்த சுழற்சி ஆண்டுகள் என்பது கதைக்கு உதவாத கற்பனை கதை, அருவருப்பான கதையெல்லாம் அதில் இருக்கு. அதனால தான் தமிழ் அறிஞர்கள் அதை புறந்தள்ளி திருவள்ளுவர் ஆண்டை வகுத்து தமிழ் திங்களை, அதாவது சுரபம் தொடங்கி மார்கழி வரை அதை கடைபிடித்து வருகிறார்கள். அந்த வகையிலே நாம் மீண்டும் இந்த தமிழர் திருநாள் தை திங்கள் முதல் நாளை தமிழ் ஆண்டாக அறிவிக்க வேண்டும். இரண்டாவது நாள் திருவள்ளுவர் நாள் என்று தமிழ்நாடு அரசு ஆணை பிறப்பித்து கடைபிடித்து வருவதை போல திருவள்ளுவர் ஆண்டை தை திங்கள் ஒன்றில் தமிழ் ஆண்டு பிறப்பு என்பதை மீண்டும் அறிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே பாட்டாளி சொந்தங்களுக்கும் உலகெங்கும் பரவி வாழும் தமிழர்களுக்கும் மீண்டும் இந்த பொங்கல் திருநாள் எல்லாம் சிறப்பாக நடந்தது, கோலாகலமாக நடந்த ஆண்டு பொங்கல் வெகு சிறப்பாக நடந்தது. தமிழ்நாடு அரசு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது 5000 ரூபாய் கொடுக்க சொன்னார் ஒவ்வொரு பங்கீட்டு கடை குடும்பங்களுக்கும். ஆனால் இப்பொழுது 3000 ரூபாய் கொடுத்தா சரி, நன்றி உணர்வோடு ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே தமிழ்நாடு அரசும் பொங்கலை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் தமிழக மாண்புமிகு முதலமைச்சர் mkstalin அவர்கள் தமிழ் பொங்கலை, தைப்பொங்கலை, தமிழர் திருநாளை திராவிட பொங்கல் என்ற மடை மாற்றுவதை நாங்கள் ஏற்க முடியாது. மிக வன்மையாக அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். நீங்கள் திராவிட பொங்கல் என்பீர்கள், வானதி சீனிவாசன் போன்றவர்கள் அதை இந்துக்களின் பொங்கல் என்பார்கள். இப்படி ஆளாளுக்கு நீங்கள் மாற்றிக்கொண்டே போய் கொண்டிருந்தால் தமிழருடைய வீர வரலாறு, மரபுகள், கலை இலக்கிய வரலாற்று கூறுகள், பண்பாடுகள் இதெல்லாம் எங்கே போகிறது? நீங்க தான் பொருணை அருங்காட்சியகம் திறந்து வச்சிருக்கிறீங்க. அந்த பொருணைக்கரையில் புதையுண்ட நாகரிகம் என்று சொல்லக்கூடிய அந்த தாமிரபரணி நாகரிகத்தில் திராவிடம் உண்டா, இந்து உண்டா? எதுவுமே இல்லை. எனவே தமிழர்கள், உலகத் தமிழர்கள் கொண்டாடக்கூடிய, கடைபிடிக்கக்கூடிய தமிழ் தேசிய திருநாள் என்று சொல்லக்கூடிய இந்த அறுவடை பெருநாள், உழவர் திருநாள், கதிரவனுக்கு நன்றி சொல்லக்கூடிய இந்த நன்னாளை, பொங்கல் நாளை தமிழ் மரபோடு தான் வைத்திருக்க வேண்டுமே தவிர திராவிட பொங்கல், இந்து பொங்கல், அந்த பொங்கல், இந்த பொங்கல் என்று மடை மாற்றுகிற வேலை வேண்டாம் என்று தமிழ்நாடு அரசுக்கும், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கும், பாசிச இந்துத்துவ அமைப்புகளுக்கும் ஒரு எச்சரிக்கை மணி அடித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.